எனக்கு டைரக்டர் கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி எனக்கு புரியல ஆமா சார் தப்பா பண்ணிட்டேன் சார் ஊசி போட்டு ஊசி போட்டா குழந்தை பிறக்குமா இரண்டு உயிர்கள் இன்பம் முடியும் போது மூன்றாவது உயிர் உருவாகும் இது படைப்பின் ஒழுங்கு அப்படிங்கிறது எனக்கு விஷயம் தப்பா நினைக்க கூடாது நாட்டுக்கு ஊசி போடுறது வேற மனுஷனுக்கு ஊசி போட்டு குழந்தை நீ நீங்க என்ன நினைக்கிறீங்க ரொமான்ஸ் அந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் சினிமாக்குள்ளே வந்தேன் ஆணும் பெண்ணும் இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அப்போதான் உங்களுக்குள்ள ஒரு மூன்றாவதா ஒரு உயிர் தோணுதுங்கிறதுல பொட்டு வச்சுக்கிட்டு போகக்கூடாது புருஷன் செத்தா என்ன கேள்வி பேசுறாங்க அது ஊர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா இருக்கு இங்க கூட்டிட்டு வரும்போது இந்த மாதிரி சொன்னாங்க ஹாஸ்பிட்டல் தான் ஐவிஎஃப் போயிருக்காங்க அப்படின்னு அப்போ எனக்கு ஐவிஎஃப்ல என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது குழந்தை இதுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்காங்கிறது எனக்கு தெரியாது டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல நடந்த சம்பவம் அப்போது அங்கேருந்து தான் எனக்கு வந்து ஸோ இப்படி நடந்துச்சுன்னா இப்போ ஒரு வேலை மாற்றி இருந்துச்சுன்னா அப்போ அந்த கேரக்டர் என்னவோ உருவாகும் இந்த இடத்துக்கு போகிறதுக்கு என்னவாக இருக்கும் அப்போ இதை சார்ந்த கருத்தியெல்லாம் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறது அங்கேருந்து அது கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளோ ஆகி வந்தது தான் சார் ஆமாம் சார் தப்பாக பண்ணிட்டோம் சார் அது வந்து எடுக்கும்போது அந்த காலகட்டத்தை மென்ஷன் பண்ணாமல் நாங்கள் அதில் நடைமுறையாக அப்புறம் படம் பார்த்துட்டு சில பேர் வந்து கொஞ்சம் பீரியட் மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சஜன் கொடுத்தனால அதுக்கப்புறம் போஸ்ட்டில் தான் அந்த பேர் போட்டனால அந்த தவறு நடந்துச்சு அவங்க வந்து இல்லை சார் மேக்கப் இல்லை சார் அவங்க அவங்க வந்து வரும்போதும் அப்படி வந்தாங்க ஆனால் இல்லை மேம் இந்த கேரக்டருக்கு இப்படி இல்லை நம்ம அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க பண்ணாங்க ஆனால் பொட்டு இருக்கணும் ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப அப்படி இருக்கக்கூடாது ஏன்னா அது அது கேரக்டராக இருக்கிறதுனால அது ரொம்ப அதிகமான மேக்கப் இல்லை அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு மட்டும் மற்றவங்களுக்குலாம் அது தேவைப்படலை மேக்கப் இல்லை சார் இங்கே இங்கே வந்து இல்லை சார் அப்படி இல்லை சார் அது இப்போது ஒரு ஸ்பேம் வருது அப்படின்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு மில்லியன்லேருந்து எண்பது மில்லியன் வரையும் இருக்குது அதில் ஒன்று தான் வந்து உயிர் பெறுது அப்படிங்கிறது தான் அது ஒன்று இல்லை அப்படிங்கிறது யாராலையும் எந்த அறிவியலும் எந்த மருத்துவமும் சொல்ல முடியாது இருக்கும்போது பதினஞ்சில் ஒன்று கூட இருக்காதா அந் அதுக்கான சூழலை மட்டும் உருவாக்கணும் அப்படிங்கிற ஆமாம் சந்தோஷமாக என்ன சூழல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையாது லிரிக்ஸ் வந்து இவர் தான் சார் எல்லா பாட்டுமே என்னுடைய லிரிக்ஸும் இல்லை ரொம்ப ஒரு வாழ்வியல் ஒரு இயற்கையான ஒரு விஷயம் இப்போ அவர் சார் கேட்ட மாதிரி வந்து அதுக்கு ஒரு பதில் நான் சொல்கிறேன் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் பேர் வேண்டாம் பதினெட்டு ஆண்டுகளில் அவருக்கு குழந்தை இல்லை பதினெட்டு வருஷம் கழித்து குழந்த பிறந்தது அது எப்போ அவங்களுக்கு வந்து அந்த அந்த உயிரணும் எப்போ ஜாஸ்தி ஆகுது எப்போ அது யாருக்கு கம்மியாகும் எப்போ குழந்த பிறக்கும் அந்த மாதிரி எல்லாம் வந்து வர்றதுன்றது வந்து ஒரு மிகப்பெரிய இயற்கை இயற்கையினுடைய ஒரு அற்புதம்னு சொல்லணும் அந்த மாதிரி இந்த படத்தில் பார்க்கும் பொழுது அது இயற்கையினுடைய அற்புதம் தான் இதில் வந்து நீங்கள் பசுமாட்டுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம் நம்ம ஊர் பக்கம்லாம் பாருங்களேன் இது இந்த ஊசின்றது இப்போ தான் நம்ம வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் கேள்விப்படுறோம் அதில் கூட எத்தனை மாடுகள் வந்து உடனடியாக சென்னை பிடிச்சிடுது இல்லையா அந்த மாதிரி அதுக்கும் ஒரு நேரம் காலம் இருக்கு அதுக்கும் ஒரு எப்போ அமையணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அந்த மாதிரி இந்த படம் வந்து ரொம்ப அதை ஆராய்ந்து அந்த தரவுகள் எல்லாம் ஆராய்ந்து தான் தம்பி பாஸ்கல் வேதமுத்து பண்ணியிருக்கார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ரொம்ப ஒரு இயற்கையான ஒரு படம் ரொம்ப ஒரு அருமையான ஒரு படம் எனக்கு டைரக்டர்கிட்ட கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி எனக்கு புரியல நான் ரமா மேடம்கிட்ட கூட கேட்டேன் அந்த ஃபஸ்ட்டு பையன் யாருடைய குழந்தை பேபி சார் ஐவிஎஃப் போனது காரணம் என்னன்னா இவருக்கு இவர் வந்து ரொம்ப ஹீரோயிட்டிக்கான ஒரு ஆள்லாம் இல்லை இந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் இவருக்கு வந்து ஒரு ஆதிக்க மனநிலை இருக்கிறதுக்கு ரொம்ப பழமைமான ஒரு கேரக்டரு அதனால அந்த ஆதிக்கத்தை உடைக்கிறதுக்கு தான் ஐவிஎஃப் உள்ளே போக வேண்டியதாக இருந்துச்சு அது இவர் இவர் எப்படியா புரிஞ்சுக்கிறாரு அப்படிங்கிறது தான் அந்த படத்துடைய ட்ராவல் அதுக்கு முடிகிற இடம் தான் அவர் ஹீரோவாக தவிர படம் இல்லை நான் சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஐவிஎஃப்ன்றது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மெடிக்கல் சார் டாக்டர்ஸுக்கு ரொம்ப ஹைலி எஜுகேட்டட் இந்த இதில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்லா புரியும் பட்டு ஒரு கிராமத்து மக்களுக்கு அது புரியுமா இல்லை ஊசி போட் ஊசி போட்டால் குழந்தை பிறகுமா அப்படின்ற ஒரு டவுட் தான் அவங்களுக்கு வரும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு தயவு செய்து தப்பாக நினைக்கக்கூடாது அதாவது தீவிரில் எங்கள் மாட்டுக்கு ஊசி போடுறது வேறு மனுஷனுக்கு ஊசி போட்டு குழந்தை கொடுத்துருக்கேன் நீங்கள் என்னங்க நீங்கள் அதுவும் ஐவி ஐவிஎஃப்ன்றது நமக்கு புரியலாம் கிராமத்து மக்களுக்கு படிக்காதவங்களுக்கு அந்த படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு இது புரியுமா அப்படிங்கிறது நான் வந்து நம்ம குழந்தை இல்லாதவங்களுக்கு அது எப்படி உயிர் உருவாகுது அப்படிங்கிறது அந்த கிளாரிட்டி மட்டும்தான் எனக்கு இருக்குது அது சம்மந்தமாக இது என்ன குழந்தை இல்லை அப்படிங்கிறது அது ஒரு விளைவு ரெண்டு பேரும் வந்து ஆணும் பெண்ணும் சேர்றாங்க அதில் தான் குழந்தை உருவானே தவிர இந்த குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கறக்காக உடல் உழைக்கிறதோ இல்லை குழந்தை வேணாங்கிறக்காக உடல் உழைக்கிறதோ இது என்னோட என்னுடைய எனக்கு இது அது அந்த கருத்துக்கு நான் எதிரானது அதனால் எனக்கு தெளிவு என்னன்னா குழந்தை ஒரு படைப்பு எப்படி உருவாகும் அதுதான் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு அதனால் அது மட்டும்தான் பேசணும்னு நினைக்கிறேன் இப்போ ஐவிஎஃப் சம்மந்தமான பல கேள்விகள்லாம் இருக்கும் அது தேவையில்லை நினைக்கிறேன் இந்த கதைக்கு தேவையில்லாதனால அதை நான் அதை தவிர்த்துட்டு இல்லை இல்லை அது ரொம்ப அருமையான லாஸ்ட்டில் வந்து சொன்னது வந்து குழந்தை வேணுங்கிறதுக்காக வந்து நம்ம இருந்தோம் ஆணும் பெண்ணும் இப்போ சந்தோஷமாக இருக்கிறாங்களோ அப்போதான் அவங்களுக்குள்ள மூன்றாவதாக ஒரு உயிர் தோணுதுங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு கவிதைத்துவமான ஒரு விஷயம் அதெல்லாம் ரொம்ப ரசிக்கிற மாதிரி அருமையாக இருந்தாங்க அந்த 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 இரண்டு உயிர்கள் இன்பம் அடையும் போது மூன்றாவது உயிர் உருவாகும் இது படைப்பின் ஒழுங்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் எழுதும்போது எனக்கு வந்து அந்த அறிவு இல்லை ஏன்னா ஒருத்தர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு போல் என் ஃப்ரெண்டுகிட்ட ஒருத்தட்ட கொடுத்தேன் கொடுக்கும்போது அவர் என்னை கேள்வி கேட்டார் கடைசியாக மறுபடியும் கன்சீவ் ஆகிட்டு வெளியில் வராங்களே அந்த குழந்தை ஐவிஎஃப்க்கு பிறந்ததுங்கிறது சொல்கிறியா இல்லை இயற்கையாக பிறந்துச்சு அப்படின்னு சொல்கிறியான்னு எனக்கு கேட்டார் நான் அப்போதிக்கு சொன்ன பதில் வந்து அதை ஆடியன்ஸ் என்னவா புரிஞ்சுக்கிட்டோம் எனக்கு தெரியல அது அவங்களா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பார்வை மட்டும்தான் இருந்தது அதற்கு அப்புறமா தான் அதை வந்து அப்போ நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியதாக இருக்குது இது இது இப்படி உற்றக்கூடாது நம்ம ஒன்று அது அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படிங்கிற போது அது சம்மந்தமாக நான் பார்க்கும்போது எனக்கு வந்து அண்ணன் செந்தம்ல வந்து எனக்கு ரொம்ப இன்ஸ்பைடர் அவர் நம்மால் ஒரு ஐயா ஸோ இவங்க இயற்கை சார்ந்தான அந்த கருத்தியில் எப்படி வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது ஸோ அப்போ அதிலிருந்து தான் அதை வந்து ஓகே இது இந்த ஸ்டாண்ட் தான் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறனால அது அது அங்கேருந்து எடுத்துக்கிட்டேன் இல்லை அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது அதெல்லாம் வந்து சும்மா படமே வந்து ரொம்ப ஒரு படமாக நாம் இங்கிருந்து பார்க்காமல் அந்த அந்த கிராமத்துக்கு ஒருவேளை நான் நான் நடித்தேங்கிறதுக்காக நான் சொல்லலை பொழுதே அந்த கிராமத்துக்குள்ளே போன மாதிரி இருந்தது அதெல்லாம் ரொம்ப பாராட்ட தகுந்த விஷயம்தான் நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறீங்க சந்தோஷம் ரொம்ப நன்றி ஸோ இந்த கேரக்டர் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் சார் இருந்துச்சு பிகாஸ் இது என்னோட வயசுக்கு மீறின ஒரு கேரக்டர் ஸோ இதை நம்ம பண்ணலாமா பண்ணால் கரெக்டாக வருமா அப்படின்ற மாதிரி நிறைய குழப்பங்கள் இருந்துச்சு ஆனால் என்னை சுற்றி இருக்கவங்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருடைய லைஃப்லேயும் இந்த இதை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸோ எல்லாமே நான் நேரில் இருந்து பார்த்துருக்கேன் நான் அதில் ஒருத்தியாக ஏன் அவங்களோட வழிகளை நான் ஏன் மக்களுக்கு தெரிவிக்க கூடாது அப்படின்ற ஒரு தான் நான் இந்த ஓகே சொன்னேன் போய் ரிஹர்சல் எடுக்கும்பொழுது அந்த மக்களோட பழகும் போது கொஞ்சம் வாய்ப்பு கிடைச்சிது சார் இங்கே மாட்டுக்கோட்டையில் ஒரு அழும்போது இவருடைய கேரக்டர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு அதே மாதிரி பாண்டி கிணத்து சீனில் பொழுது நீ தான் முக்கியம் குழந்தை தான் எனக்கு முக்கியம் நீ தைசா என்ன விட்டு நாங்கள் வளர்ந்துக்கிறோம் அப்படிங்கும் போது அங்க அந்த கேரக்டராக அங்க வந்து நின்றுச்சு அதற்கப்பறமா அவங்களுடைய எமோஷனல் பெருசாக தேவைப்படல அப்படிங்கிற போது ஆஃப் மூடா கொஞ்சம் இருந்து அதுக்கப்புறமா சேர்றதுங்கிறது அப்படி இல்ல சார் நான் ஆக்சுவலி இந்த மாதிரி ரொமான்ஸ் இந்த மாதிரி சீன்ஸ் எதுவுமே பண்ணவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் சினிமாக்குள்ள வந்தேன் ஸோ இந்த படம் வந்து இந்த இந்த கதைக்கு தேவையான ஒன்றா இருந்துச்சு இந்த சீன்ஸு ஸோ ஆரம்பத்தில் வந்து திரௌசர் வந்து எனக்கு அவங்க அவங்க தான் என்ன இந்த படத்துக்காக ஏன்னா இவரோட படத்துக்காக நான் ஒரு ஆடிஷன்ஸுக்காக போயிருந்தேன் ஸோ அந்த மூலிமா தான் சார் என்னை செலக்ட் பண்ணாங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு மாதிரியாவது இருந்துச்சு நீங்கள் இப்போ பார்த்த சீன்ஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டு இது இது நான் உன் ரியலாக சிரிக்கிற சிரிப்பு அது ஸோ இந்த மாதிரி சிரிச்சுட்டு அந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணி தான் இருந்தோம் மற்றபடி வந்து ஒரு பெரிய ஒரு டிஸ்டர்பாகவும் இல்லை அந்த ஒரு ஒரு அவரோட ஒரு எப்படி சொல்கிறது கம்யூனிகேஷன் லெவல் கம்மியாகும் அந்த மாதிரி எனக்கு எதுவுமே கிடையாது ஸோ அவர் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் அதாவது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் அதனால் இந்த படத்தில் மட்டும்தான் சார் அது இல்லை சார் இதே ஆம்பில் குழந்த பெற்றாதாங்கிறத வந்து அப்படி தானே ஆண்கள் நிறைய பேர் அதோட தொடர்படுத்தி இருக்கிறாங்கல்ல இல்லை சார் அப்படிப்பட்ட கேரக்டராக காந்தியாக இல்லை அவங்ககிட்ட என்ன குறை இருக்கோ அது நோன்ற கேரக்டர் தான் அந்த கேரக்டர் இல்ல சாம்பல அப்படிங்கிறது உடையர தன்னை புரிஞ்சுக்கிறது இன்னொருத்தவங்க இல்லை தானே புரிஞ்சுக்கணும் அதுதான் அந்த கேரக்டர் பெத்த பெருமாள் நான் அவரே தன்னை புரிஞ்சுக்கிறது தான் அந்த கேரக்டருடைய ஸ்ட்ராங்னு நினைக்கிறேன் அது இன்னொருத்தவங்க சொல்லி புரிஞ்சா மறுபடியும் அது அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ மாறிடுது என்கிட்ட ஆதிக்கம் இருக்குங்கிறத தன்னை நான் உணரணும்ல முதல்ல நான் உணர்ந்தால் தானே அது சரியாக முடியும் இன்னொருத்தன் சொல்லி அது உணர்றதுங்கிறது உணர முடியாது அது அறிவியல கருத்தா அது புரிஞ்சுக்கலாம் ஆனா உண்மையிலே உணர்ந்தா தானே நான் பண்ணுற தப்பு ஆதிக்கங்கிறது அவன் மனசுல உள்ளது அவனே உணரணும் அதுதான் அந்த கேரக்டர் அப்படி தான் அந்த ஆண் தன்மையை இவரதே உணர்ந்து தான் அவர் வெளிக்கொண்டு வந்தார் இல்லை சார் அது வந்து இப்போ படம் பார்க்கறதுக்கு முன்னாடியான பல கேள்விகள் இருக்கும் இது இன்னொன்று அந்த போஸ்டர்ஸ் வந்து ஒரு தன்மையில் மட்டும் இல்லை இவங்களுக்கு பல விதமாக பல விஷயங்கள் இதுக்குள்ளே புரியும் அப்படிங்கிறதுக்காக இந்த போஸ்டர்ஸ் வச்சோம் அது படம் பார்க்கும் பொழுது அது இது சரியாக கன்வே பண்ணிடும் அப்படின்னு நம்பினேன் அது ஆயிடுச்சுன்னா சந்தோஷம் இல்லை மறுபடியும் அது சர்ச்சையாகிடுச்சுன்னா அது நம்ம பேசியாக இருந்துச்சு வெப்பம் குளிர்மலைங்கிறது மலை எப்படி உருவாகுதோ அதே மாதிரி தான் சார் உயிர் உருவாகும் அப்படிங்கிறது தான் அடிப்படை இப்போ வந்து ஆணோடைய இதில் வந்து வெப்பம் தன்மை அதிகமாக இருக்கணும் பெண்ணோட கப்ப குளிர்ச்சி தன்மை இருக்கும் இது ரெண்டு புணர்ச்சி நிலையில் ஒரு உயிர் உருவாகுது அதே மாதிரி தான் மலை எப்படி உருவாகும் காற்றில் வந்து வெப்பம் தன்மையும் புணர்ச்சி தன்மையும் குளிரும் புணர்ச்சி நிலையில் தான் மலைங்கிறது ஒரு வடிவத்துக்கு வருது அதனால் இது அதுக்கும் படை இயற்கை சார்ந்ததுனால அது வந்து தள்ளிப்பச்சிருக்கும் இப்படி ஒரு ஐவிஎஃப் இருக்கு இப்படி குழந்தை பெற்றுக்குறங்கிறதே எனக்கு தெரியாது இப்படி ஒரு இப்படி ஒரு நான் மாட்டுக்கு தான் பார்த்துட்ருக்கேன் ஊர்ல என்ன பக்கத்துல நம்ம மாடு வளர்க்குறோம் இதுதான் நான் பார்த்துட்டு இருந்திருக்கேன் அதே இது இங்க மனுஷனுக்கு இப்படி நடக்குதா அதை வந்து சோகால்டு ஆம்பளை அதை எப்படி எடுத்துப்பான் அத ஆமா இல்லை சார் அது அதெல்லாம் இல்லை சார் அதான் சார் நாட்டு மட்டும்தான் சார் அது அது எனக்கு புரியாத இடத்துல எடுத்துக்கிட்டேன் ஐவிஎஃப் பத்தி எனக்கு சுத்தமாக அறிவே இல்லாத இடத்துல இப்படி ஒரு கேரக்டர் இருந்தால் என்ன தான் சார் அது அது முழுக்க முழுக்க கற்பனை தான் அது அது கேரக்டர் சார் இந்த கற்பனை தான் மற்றபடி நடந்தது நிகழ்வுங்கிறது ஒன்றுமே இல்லை அது டிஸ்கஷன்ல பேசிட்டு இருக்கோம்ல இப்படி ஒரு போறோம் அப்படின்னா அங்கேயே புருசு முன்னாடிக்குள்ள ஒரு சிக்கல் இருக்கு அது ஏதோ ஒரு சிக்கல் இருக்குங்கிறது தான் அது இதுதான் பிரச்சனைன்னு அவங்களுக்கு தெரிய வேண்டாம் ஆமா சார் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சுக்கணும் நான் பல பிரச்சனைகளை சமாளித்து வந்தேன் இப்போ அவங்க பொட்டுக்கும் அதுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை நான் வந்து ஒரு விதத்துல நான் அதில் பாதிக்கப்பட்டேன் நான் அதை அப்படிதான் அவங்களுக்கெல்லாம் பண்ணல நான் முடிவு எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பொண்ணுக்கு நீ அப்படி ஒரு முடிவு எடு என்ன நான் வர விரும்பலை நீ அதை முடிவு எடுத்துக்க நான் அவங்க கூட நிப்பேன் இல்ல சார் தானே போக போக தான் சார் சொன்னாங்க ஆம்பளைங்களும் ஆம்பளை புரிஞ்சுப்பாங்கன்னு ஒன்றும் மென்ஷன் பண்ணல சார் ஆமாம் அவங்கள பண்ணாங்க ஏன்னா பொட்டு வச்சுக்கிட்டு போகக்கூடாது புருஷன் செத்தா என்னை கேள்வி பேசுகிறாங்க அது ஊர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்குது அது ஊர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இப்போ சி வீட்டு போகிறா பார்த்தியா இவன் எங்கேயோ போகிறா புருஷன் செத்துனா அவன் எடுக்க போகிறான் அப்படின்னு ஊரே பேசுகிறது டாபிக் இது வந்து ஊர் ஒன்றை பேச போகிறதில்ல அவன் ஆம்பளை தானே அவன் போப்போ புரிஞ்சுப்பான் விடு என்ன ஊரே புரிஞ்சுக்குச்சு அவன் ஒருத்தன் புரிஞ்சுக்க மாட்டானா அப்படிங்கிற இடம்தான் சார் இது எல்லாருக்கும் வணக்கம் மேக்கப் தெரியுது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் படம் மெட்ராஸ் இப்போ பார்க்கிங் இல்லை இவ்வளோ எல்லாமே நேச்சுரலாக இருக்குதுன்னு இது வரைக்கும் அது மாதிரி கேள்விப்பட்டேன் பட் இது எனக்கு தெரியல ஒருவேளை மேபி நான் அந்த பெரிய பொட்டு வைக்கிறேன்ல ஸோ அந்த கலர்னால அது மாதிரி தெரியலாம் மற்றபடி மேக்கப் எதுவும் போடலை நேச்சுரலாகவே அந்த பொட்டுனால அது மாதிரி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அதுவும் இல்லாமல் மாமியார் மருமகள் இது நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம் ஸோ எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல சார் டேரக்டர் என்ன சொன்னாரோ அது பிரகாரம் பண்ணேன். தேங்க் யூ படிக்கலுங்கிறது அது ஆண் உறுப்பு சார் அது கதை தொடர்பு இருக்கிறதுனால அது அது ஸ்டார்டிங்கில் குஞ்சாமணின்னு சொல்லியிருப்பாங்க என்னடா குஞ்சாமணி பேங்கிட்டு சொல்கிறேன்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார்